படம் உண்மையிலேயே நர்வஸ்லேருந்து நான் வெளியில வரலை. தமிழ் புற்றூரில் எவனுக்குமே இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனம் கொடுக்க முடியாது. படமாக பார்க்குறவனுக்கு நான் சொல்லிக்கிறேன். சீட்லேயே நாங்கள் இல்லை, முன்னாடி வந்து உட்காந்துட்டோம். ஏன்னா ஒரு ஒரு டைலாக்ஸும் பார்த்தீங்கன்னா காதில் அடித்து நம்மளை செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. தமிழுக்காண்டி எவ்வளோ போராடினாங்க. ஒரு டைலாக் சொல்லுவாப்புல, இது நம்மளுக்கு தெரிஞ்ச டைலாக் தான். இந்தி எங்களுக்கு வந்து எதிரி கிடையாது, இந்தி திணிப்பு தான் எதிரி. அந்த ஒற்றை கருவை வச்சுவிட்டு நூற்றி அறுபத்தொம்போது நிமிஷம் வந்து சுதா கொங்கரா மேம் உட்கார வச்சிருக்காப்புல. அதுவும் பியூர் கமர்ஷியல் இல்லாத ஒரு பியூர் சினிமா. நூற்றி ஆறு வருஷம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த படம் பெஸ்ட்டு டென்னுக்குள்ளே போய் உட்காரும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான படைப்பு. எஸ்கேனாவே கருத்தவெல்லாம் கலீஜா அப்படி ஆடிக்கிட்டு தெரிஞ்சவரை கொண்டாந்து அவரை கேரியரே மாற்றி விட்டு அமரன் படம் உஷாராயிட்டாப்புல. இப்படி பண்ணுனா நம்மளுக்கு இதான் சொல்லிட்டு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியில் எடுத்திருக்காப்புல. இந்தி எதிர்ப்பு வந்து அந்த காலத்தில் எவ்வளவு நடந்திருக்குங்கிறத நம்மளால் கண்ணு முன்னாடி யூகிக்கும் போதே நம்மளுக்கு படபடப்பாயிருது. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃப் கூட வராதிங்க. அதாவது இன்டர்வல் பிளாக் இருக்குல்ல, அதுலேருந்து நீங்கள் படத்தை ஸ்டார்ட் பண்ணால் போதும். செம்ம படங்க, சான்ஸே இல்லை. மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நேற்றுக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, ஆஃப்டர் சோ மெனி ஸ்ட்ரகிள்ஸ் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அந்த ஸ்ட்ரகிள் எல்லாமே இந்த படத்தில் தெரியுது. பியூரான சூப்பரான மியூசிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நடக்கிற காலகட்டத்தில் இந்த படம் வந்ததுனால எந்த வித கிரேசி மியூசிக்கும் இல்லை. ஒரு சாங்கை கூட பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிருப்பாங்க, ஒரு ரீமிக்ஸு, அது கூட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ளதை செந்தமிழ் தேன்மொழியாய் பாட்டாக போட்டிருக்காங்க. அப்பயே நம்மளுக்கு குதூகலம் இருக்கு. அந்த காமெடி மேலே ஒரே ஒரு காமெடி வந்து அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு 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 இடையில வந்து ஒரு கல் வரும்ல அரிசியில், அந்த மாதிரி ஒரே ஒரு காமெடி எஸ்கேப் பண்ணுறாப்புல. அந்த இடத்துல நம்ம லைட்டாக சிரிக்கலாம். எதுவுமே இல்லை, பியூரான சூப்பரான படம் கொடுத்துட்டாங்க. சும்மா பெஸ்ட்டு, செம்ம பெஸ்ட்டு. அதையும் தாண்டி ஜெயம் ரவிலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம கடுப்பாகுது. அவ்வளோ பெரிய ஒரு வில்லனான ஒரு ரோலு சரியாக பண்ணியிருக்காங்க படம். அதெல்லாம் அருமையான படம். எஸ்கே என்ன பண்ணா அப்படின்னா, ஃபஸ்ட்டு கமல்ஹாசனை கை வச்சாப்புல, அவர் பேரில் உள்ள படத்தை எடுறான்னு எடுத்தாப்புல காக்கி சட்டை ஹிட்டு. அதுக்கடுத்து பார்த்தாப்புல அடுத்து யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சார் அப்படி மாவீரன், அதுவும் ஹிட்டு. அதுக்கடுத்து அப்படியே நொண்டி நொண்டி பார்த்துருந்தாப்புல தலைவன் கார்த்திகை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை போட்டாப்புல, அமரனு ஹிட்டு. அடுத்து யோசனை பண்ணி பார்ப்பல, ஏ தலையவே கைவிடான்னு சொல்லிட்டு சிவாஜி நடித்த பராசக்தி எடுத்தாப்புல, செம்ம ஹிட்டுங்க. அந்த பராசக்தி தியேட்டரில் நான் பார்க்கல, பிறக்கலை, அதனால் பார்க்கல. ஆனால் இந்த பராசக்தி சான்ஸே இல்லை, கல்ட்டு கிளாசிக். இந்த படம் தான் தமிழ் சினிமாவில் பத்து வயசு பிள்ளையிலேருந்து நூறு வயசு புள்ள வர பிடிக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம ரத்தம் எப்படியோ அதே மாதிரி நம்ம மொழியும், அதனால் இந்த மொழி உணர்வு இருக்கிறனால பத்து வயசு புள்ள பிடிக்கும். அந்த பத்து வயசு பையன் இருபத்தஞ்சு வயசு ஆகும்போது பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சாம்லடா போட்டு பாரு. ஏன்னா புக்கு படிக்கலாம் எங்களுக்கு நேரம் இல்லை, படத்தை பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. அலப்பறை பண்ணிட்டானுங்க. சரி, அம்மா ஒருத்தங்க ரீசனாக சொல்கிறேன், நீங்கள் பிள்ளையெல்லாம் அழகாக கொண்டாந்து வச்சு படத்தை காமிக்கலாம், இப்படிலாம் தமிழுக்காண்டி போராடினாங்கன்னு தெரிய வைக்கலாம். என்னை பொறுத்தவரை தமிழ் வாழ்க வெல்க.
சக்தி உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐயோ, உணர்ச்சி பூர்வமாக நம்மளை ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க அப்படி தான் சொல்லணும். என்னன்னா அவங்க ஏழை வந்து ஜனநாயகம் வரலன்ற ஒரு வருத்தமாக இருந்துச்சு. அதெல்லாம் சத்தியமாக சொல்ல ஜனநாயகனே மறந்தாச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக பராசக்தி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ரசிக்கிற மாதிரி உணர்ச்சி பூர்வமாக ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு சீனும் டேய் என்னடா நம்ம முன்னோர்கள் இவ்வளோ போராடி இருக்காங்க, ஒரு மொழிக்காக வந்து இவ்வளோ போராடி இருக்கின்ற போது ஒரு வருத்தமாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவர் ஆக்டிங் சரி, என்ன ஒரு கேரக்டருக்கு ஒரு ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற முன்னாள் ஜிஎம் இது பண்ணி தான் பேஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு. ஓகேடா, அந்த காலகட்டத்தில் நம்ம இல்லைன்றத ஒரு வருத்தமாக இருந்துச்சு. படம் உண்மையாக சூப்பராக இருக்குது. பராசக்தி ஜனநாயகன் வரலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த பராசக்தி போய் பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஒய்யால அவனை தான் அடிச்சு ஓட ஒன்றும். ஏன்டா நல்ல வரலாற்று படத்தில் போய் வில்லன் நடிக்கிறியா நீ? வந்தியா ஒரு ரெண்டு பிக்கர் கூட சாங் பண்ணியா டோயட் பண்ணியான்னு போயிட்டு இருந்த விட்டு ஒரு வரலாற்று படத்தில் போய் வில்லனா, அதுவும் அவ்வளோ பேர் நம்ம ஆட்களை போராடினுக்கிறாங்க மொழிக்காக, நீ மட்டும் அதை எல்லாத்தையும் கொன்னுங்கிறியா நீ, இதெல்லாம் எந்த விதத்தில் நான் அப்படி தான் கோவப்படுற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட கேரக்டர். ஓகே, சினிமா தான் அது மாதிரி பண்ணியிருக்காரு. ஓகே, நல்லாயிருக்கு.
நீதி இல்லாம
ஆ அதர்வா ஓகே. அப்புறம் அந்த ஹீரோயின் கேரக்டர் சொல்லி ஆகணும். அவங்களும் ஒரு என்னமோ இப்போ ரஞ்சனா மாலமா ஏதோ மாலா, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளெலாம் கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ இருக்கிற பசங்களாம் சுற்றிக்கின்னு ஃபீனல் ஓட்டிக்கின்னு இப்படி தான் ஓட்டிட்டு இருக்கிறானுங்க. அவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க ஒரு நல்ல பாதைக்கு போகிற வழி உண்டான அந்த படத்தில் கிடைக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காங்க சார். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவன் தெலுங்காரன்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையாக சொல்ல தமிழுக்காக இவ்வளோ தூரம் அவங்க குரல் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து தெலுங்கு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க அவங்க பேஸ் பண்ணி, இருந்தாலும் தமிழுக்காக இவ்வளோ தூரம் உணவுபூர்வமாக சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு எல்லாமே.